வார்த்தைகள் தான் வருகின்றன. ஆதலின் சங்க இலக்கியத்தை 7ஆம் நூற்றாண்டுக்கு கூட சொல்ல முடியாது. இவங்க 8, 9 சொல்றது இருக்கட்டும், 7 நூற்றாண்டு கூட சொல்ல இயலாது. அது தவிர அண்மையிலே தமிழ்நாட்டிலே ஏராளமான இடங்களிலே நாங்கள் ஆய்வு செய்த போது நடுகற்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த நடுகற்கள் சிம்ம விஷ்ணு, சிம்மவர்மன் என்ற 5, 6ஆம் நூற்றாண்டிலே ஆண்ட பல்லவ மன்னர்களுடைய காலத்து கல்வெட்டுகளாக இருக்கின்றன, நடுகற்களாக இருக்கின்றன. அதில் உள்ள Tamil எழுத்துக்களும் இந்த 8, 9ஆம் நூற்றாண்டு காலத்த Tamil எழுத்துக்களை காட்டிலும் முன்னதாக காணப்படுகின்றன. அதே போல பூலாங்குறிச்சி என்ற இடத்திலே ஒரு கல்வெட்டு கிடைத்தது. அது இன்னும் சற்று காலத்தால் முந்தியது. அந்த கல்வெட்டிலே உள்ள எழுத்தமைதியும் 8, 9ஆம் நூற்றாண்டு எழுத்தமைதியும் வேறாக உள்ளன. 8, 9 நூற்றாண்டை சார்ந்த Tamil எழுத்துக்கள் வளர்ச்சியடைந்ததாகவும் முன்பிருந்தவை அதை காட்டிலும் பிரிமிட்டிவ் ஸ்டேஜில் இருந்ததாகவும் தெரிய வருகின்றன. அதை யார் பார்த்தாலும் ஈஸியாக அறிந்து கொள்ளலாம். ஆதலின் மொழி மட்டுமல்ல, எழுத்துக்கள் காலத்தை கணிப்பதற்கு மிக மிக இன்றியமையாததாக கல்வெட்டிலே காண கிடைக்கின்றன. அந்த எழுத்துக்களை பார்க்கும்போது இந்த 5, 6ஆம் நூற்றாண்டு அல்லது அதற்கு முந்தியது அதற்கு முந்தியது என்று சொல்லும்போது தமிழ்நாட்டிலே பாறை இருக்கக்கூடிய இடங்களிலே, குகைகளிலே, அகழ்வாயிலே கிடைக்கப்பட்டிருக்கின்ற ஏராளமான பானை ஓடுகளிலே எழுதப்பட்ட எழுத்துக்கள் அவற்றை காட்டிலும் 8, 9ஆம் நூற்றாண்டு எழுத்துக்கள் மிகவும் பிற்பட்டவை. ஆதலின் அந்த சங்க பெயர்கள் அந்த 7, 8ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு, 5ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு, 2ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு அந்த காலத்திலே இருக்கக்கூடிய எழுத்துக்களிலே எழுதப்பட்டிருக்கின்ற காரணத்தாலும் அந்த எழுத்துக்களிலே அக்காலத்திலே இருந்த அரசர்களுடைய பெயர்களாகிய நெடுஞ்செழியன், வழுதி போன்ற பெயர்களும், சேர அரசர்களாகிய கோ ஆதன் சேரல் இரும்பொறை, அவன் மகன் பெருங்கடுங்கோ, அவன் மகன் இளங்கடுங்கோ ஆகிய சங்க இலக்கியங்களிலே குறிக்கக்கூடிய அரசர்களுடைய பெயர்கள் அங்கே காணப்படுவதாலும் காசுகள் சில வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதை பற்றி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு கட்டுரை படிக்க இருக்கின்றார்கள். அதிலே கொல்லிப்புரையன், மாக்கோதை, குட்டுவன் கோதை போன்ற பெயர்கள் எல்லாம் அந்த பண்டைய எழுத்துக்களிலே எழுதப்பட்டிருக்கின்றதாலும், அது தவிர ஔவையால் பாடப்பட்ட அதியமான் நெடுமான் அஞ்சியினுடைய கல்வெட்டு கிடைக்கப்பட்டிருக்கின்றதாலும், அதோடு மட்டுமன்றி பித்தன், கொற்றன், நல்லி, அந்துவன், இளங்கோ, சேந்தன், கூற்றன் என்ற பெயர்களும், மதிரை, கருவூர் போன்ற பெயர்களும், அறுவை வணிகன், பொன் வணிகன் போன்ற பெயர்களும் எவையெல்லாம் சங்க இலக்கியத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்றனவோ அவையெல்லாம் அந்த மிக பழமையான Tamil எழுத்துக்களிலே குறிக்கப்பட்டிருக்கின்றன. 7, 8ஆம் நூற்றாண்டு எழுத்துக்களிலே குறிக்கப்படவில்லை என்ற காரணத்தாலும் அவை 7, 8ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாக சங்க இலக்கியத்தை நம்மால் கூற முடியாது. அது 7, 8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டை சார்ந்தது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்து இந்த அகழ்வாய்விலே பல இன்றியமையாத சான்றுகள் எல்லாம் கிடைத்திருக்கின்றன. அவற்றின் அடிப்படையிலே அசோகனுடைய கல்வெட்டு, வெளிநாட்டிலே இருந்து இங்கு வந்து வாணிகம் செய்தவர்களுடைய பொருட்கள் எல்லாம் தமிழகத்திலே கிடைத்திருக்கின்றன. அவற்றோடு உடன் கிடைத்த பானை ஓடுகளிலே எழுத்துக்கள் இருக்கின்றன. அதே போல நம் நாட்டிலே இருந்து வெளிநாடு சென்று எகிப்து நாடு அல்லது அரேபிய நாடு முதலிய கடற்கரை பகுதிகளிலே எல்லாம் வாணிகம் செய்தவர்கள் விட்டு சென்றுள்ள நமது பானை ஓடுகள் எல்லாம் அங்கே கிடைத்திருக்கின்றன. அவையெல்லாம் இப்பொழுது அகழ்வாராய்ச்சியிலே முதல் 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தவை என்று அந்த எக்ஸ்கவேட்டேஷன், ஆர்கியலாஜிக்கல் எக்ஸ்கவேட்டேஷன் கூறியிருக்கின்றார்கள். ஆயினால அதே எழுத்திலே இந்த சங்க இலக்கியத்திலே வரக்கூடிய பெரியோர்கள் எல்லாருடைய பெயர்கள் எல்லாம் காணப்படுவதால அது அந்த முதல் 2 நூற்றாண்டுகளை சார்ந்தவையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நாம் கருத வேண்டியிருக்கின்றது. கடைசியாக இந்த காலத்தை கணிக்கும் போது அகழ்வாராய்ச்சியில ஸ்ட்ராட்டிகிராபிக் எவிடன்ஸ் என்று சொல்வார். அதை பற்றி சுப்ராயில பேச இருக்கின்றார். மேலே இருப்பது காலத்தால் பிந்தியதாக இருக்கும், அடியிலே போக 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 காலத்தால் முந்தியவையாக காணப்படும். அந்த மாதிரியான இதிலே ரோமானிய பானை ஓடுகளும் ரோமானிய காசுகளும் எந்த இடங்களிலே கிடைக்கின்றனவோ, அதற்கப்புறம் எந்த இடத்திலே கிடைக்கவில்லையோ அந்த பகுதியிலே கிடைத்த பானை ஓடுகளிலே அந்த பண்டைய எழுத்துக்களே காணப்படுகின்ற நிலையை பார்க்கின்றோம். ஆதலின் அன்பர்களே, பண்டைய எழுத்துக்கள் இந்த பாறை ஓடுகளிலே, குகைகளிலே, பானைகளிலே எல்லாம் காணப்படுகின்ற அந்த எழுத்துக்களின் அடிப்படையிலே பார்க்கும்போது சங்க இலக்கியத்திலே கூறப்பட்டவர்கள் இதில் இருக்கின்ற காரணத்தால் அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ்ல அதை 7, 8, 9ஆம் நூற்றாண்டை சார்ந்தது என்று டீக்கன் என்ற மேலை நாட்டறிஞர் குறிப்பிட்டதை ஏற்றுக்கொள்ள இயலாது என்பதை மட்டும் கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிவிட.
Dear Chairperson, Professor George Hart, distinguished guests, distinguished audience, good evening to all of you. இந்த கருத்தரங்கிலே பங்கேற்று தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்ற கட்டுரையை படிக்க வாய்ப்பளித்த இந்த Chemmolzhi Tamil மாநாட்டு அமைப்பாளர்களுக்கும், குறிப்பாக Tamil பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தலைப்பு ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் அண்ட் சங்கம் லிட்ரேச்சர் என்று எடுத்திருக்கிறேன். ஆனால் இந்த கட்டுரை இல்லை, சில செய்திகளை சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஏற்கனவே முனைவர் நாகசாமி அவர்கள் இதை பற்றி சில குறிப்புகள் கொடுத்திருக்கிறார். என்னுடைய பேராசிரியர் கம்பலட்சுமி அவர்களும் அந்த சங்ககால சமூக பொருளாதாரத்தை பற்றி சொல்லும் பொழுது எப்படி இந்த தொல்லியல் சான்றுகள் பயன்படுகின்றன என்பதை பற்றியும் குறிப்பிட்டார்கள். அதையொட்டி நானும் சில கருத்துக்களை கூறலாம் என்று கருதுகிறேன். தொல்லியல் சான்றுகள் என்றால் நமக்கு அதாவது அகழ்வாராய்ச்சி, நிலத்தை பழைய வரலாற்று சான்றுகளை கொண்டுள்ள இடங்களிலே நிலத்துக்கடியிலே தோண்டி எடுக்கும் பொருள்கள் ஒன்று. அதாவது ஸ்ட்ராட்டிஃபைட் மண் அடுக்குகளிலே கிடைக்கக்கூடிய ஸ்ட்ராட்டிஃபைடு எவிடன்ஸ், அதிலே பல பொருள்கள் நமக்கு கிடைக்கின்றன. நாகசாமி அவர்களும் கூட குறிப்பிட்டார். பழைய காசுகள், மண்கலன்கள், அதாவது எழுத்துக்களோடு கூடிய மண்கலங்கள், இரும்பு பொருள்கள் போன்ற பல பொருள்கள், இதை ஆன்டிக்விட்டிஸ் என்று இந்த தொல்லியலார் கூறுவார்கள். இந்த ஆன்டிக்விட்டிஸை பற்றி அது ஒரு சான்று. இன்னொரு சான்று இந்த மேற்பரப்பிலேயே கிடைக்கக்கூடிய சில சான்றுகள். ஆனால் பழைய